நட்சத்திரத்திலே நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அற்புத தெய்வம், அருமை தெய்வம், அது குருவாயூர் அப்பன் தான். அவரை வழிபட வழிபட மிக பெரும் வெற்றி கிடைக்கும். அல்லது தோணியப்பர், சீர்காழியில் உள்ள தோணியப்பர், தோணியப்பரை வழிபட வழிபட சீர்காழி நீங்கள் சென்றீர்கள் என்றால் சீர்காழி சட்டநாதர் கோயிலிலே நடுவிலே தோணியப்பர் படகுடன் அமர்ந்தது போல் இருப்பார். அவரை வழிபட வழிபட மிக பெரும் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதேபோல் நீங்கள் மகரத்திலே அவிட்ட நட்சத்திரமாக இருந்து விட்டால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கூத்தனூர் சரஸ்வதி அம்பாளை நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. பொதுவாகவே மகர ராசி மகர லக்கணக்காரர்கள் பொதுவாக யாரை வழிபட்டால் மிக பெரும் வெற்றி கிடைக்கும் என்றால் அது மிகையாக சொல்லவில்லை, உண்மையிலே.